உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுற ஒரு பயங்கரமான சத்துருவோடைய கண்ணி. நான் சொன்னல போன வாரம், தேவையில்லாத பாரங்களை, பாவமான பாரங்களை தூக்கி வீசிட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இன்றைக்கி என்ன செய்யணும் அதை செய்யுங்க. போயிட்டு தேவையில்லாத ஒரு உறவுகளுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. இந்த வாலிப பிராயத்தில் இப்போ அப்படியே தலை தூக்கும் பொழுது லவ்வுலாம் வரும், லவ்வுலாம் வரும், லவ்வு. ஆனால் உங்களுக்கு தெரியல, அது பிசாசுடைய சாரி, அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ட்ரப்பு. அது என்னது? உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுற ஒரு பயங்கரமான சத்துருவோடைய கண்ணி. நீ அதில் போய் விழுந்தனா, அதில் படுற காயனால, அதில் உண்டாகிற காயத்தினால நீ வாழ்க்கை முழுதும் வேதனைப்படுவ. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இதுதான் அந்த பாவம் சொன்னேன். பாவம், இந்த பாவத்தை தூக்கி போடு. பாரமாக நமக்கு திரளான சாட்சி, நமக்கு நிறையா பேர் முன்னுக்கு சாதிச்சவங்களாம் இருக்காங்க, புரியுதா? சாதிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம அதை நிஜமாக்கிறதுக்கு நம்ம இருக்கிறோங்க. ஹலோ, நம்ம நிஜமாக்கிறதுக்கு இருக்கிறோம். அதனால் let's do it, let's do it. Hallelujah, let's do it. Hallelujah, hallelujah. சரியா?
Yeah.